Manvalam Iyarkai Vivasayam YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் ஸ்ரீனிவாசன். இன்றைக்கி நம்ம சொட்டு நீரில் அடைப்பு ஏற்படுறதை எப்படி சுலபமாக நீக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது மோட்டரை முதல்ல ஒரு 5 நிமிஷம் ஓட விட்டுட்டு நிறுத்திடணும். நிறுத்திட்டு வயலுக்கு போய் பார்த்தோம்னா எந்த இடமெல்லாம் ஒழுவாமல் இருக்கோ அந்த இடமெல்லாம் அடைப்பு இருக்குன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு ஒரு 1/2 லிட்டர் பாட்டிலில் தண்ணீர் கலக்காத HCl அப்படின்ற ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டு அல்லது நைட்ரிக் ஆசிட் எடுத்துக்கிட்டு அந்த பாட்டிலினுடைய 1/2 லிட்டர் பாட்டிலுடைய மேல் மூடியில் கோணுசியில் ஒரு ஓட்டை, கொஞ்சம் பெருசாக கோணுசியில் ஒரு ஓட்டை போட்டுட்டு அதில் எந்த இடமெல்லாம் வந்துட்டு தண்ணீர் சொட்டி ஒழுவாமல் இருக்கோ அந்த இடத்துல 3லேருந்து 4 பொட்டு சொட்டு வச்சுட்டு போயிடணும். அப்படி பார்க்கும்போது ஒரு அரை மணி நேரத்தில் தோட்டம் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிடலாம். பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் மோட்ரு ஸ்டார்ட் பண்ணனாலே நமக்கு அடைப்பில் 90% தானாக வெளியில் வந்துடும். அப்படி வெளியில் வராத இடத்துக்கு குச்சியில் லேசாக 2 தட்டு தட்டினா போதும், அந்த இடத்துல இருக்கிற அடைப்பு பிடிங்கிட்டு வந்துடும். அப்படியும் வராததுக்கு மீண்டும் ஒரு 4 பொட்டு ஆசிட் விட்டுட்டோமா போதும். ஒரு 2 நாளில் தானாக அந்த இடம் அடைப்பு பிடிங்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் எந்த பைப்பில் அதிகமான அடைப்பு ஏற்படும்னாக்க அது உருண்டை பைப்பாக இருந்தாலும் சரி அல்லது பட்டை பைப்பாக இருந்தாலும் சரி ஓஸாக இருந்தாலும் சரி, அந்த சொட்டுவான் வானத்தை நோக்கி இருக்கிறதுல அதிகமான அடைப்பு வரும். அதே சொட்டுவான் அந்த சொட்டக்கூடிய பகுதி பூமியை நோக்கி இருக்கிறதுல அடைப்பு குறைவாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க அந்த சொட்டுவான் வானத்தை நோக்கி இருக்கிறதுல ஒரு பைப்பில் 20 அடைப்பு இருக்குனாக்க அதே பூமியை நோக்கி திருப்பி போடணும் அப்படின்னாக்க ஒரு 3லேருந்து 4 அடைப்பு இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அடைப்புகளோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு அதை பூமி நோக்கி திருப்பி போடணும். திருப்பி போடும்போது மறுபடியும் வெயிலில் மறுபடியும் பிரட்டிட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு 20-25 அடிக்கு ஒரு தடவை ஒரு மண்வெட்டியால் ஒரு 2 மண்வெட்டி மண்ணை வச்சு அழுத்திட்டோம்னாக்கா மீண்டும் அது பிறண்டு போகாமல் இருக்கும். இதனால் நம்ம அடைப்புகளை முடிந்தவரை தவிர்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னாக்க இப்போ நமக்கு இயற்பியல் ஃபிசிக்ஸில் படிச்சிருப்போம். எந்த ஒரு தனிமமானாலும் அல்லது உப்புக்கள் ஆனாலும் காந்த புலங்களின் மீது அந்த காந்தத்தினுடைய வேவ்ஸில் ஒரு மைக்ரோ செகண்டு பாஸ் ஆச்சுனாலும் அந்த இதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானில் சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றம் தற்காலிகமானது, நிரந்தரமானது கிடையாது. இப்போது தண்ணியில் இருக்கக்கூடிய உப்புக்கள் மீதும் இந்த உப்புக்கள் காந்தப்புலங்களின் மீது கடந்து செல்லும்போது அதனுடைய எலக்ட்ரான் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு ஷேக் ஏற்படுத்தும். இது நல்ல, அதாவது உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றுமா அப்படின்னா மாற்றாது. தற்காலிகமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுனால அந்த உப்பு அந்த லேட்ரலில் படியாமல் வெளியில் போயிடும். ஸோ இந்த மாதிரியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக வந்து பார்த்திங்கனாக்க இந்த காந்தத்தை ரொம்ப விலை கொடுத்துலாம் வாங்க வேணாங்க. ஹாட் ஃபெரா அல்லது ஃபெரா ரெட் அப்படின்ற காந்தம் இப்போ நாம் வாங்கியிருக்கிற இந்த 6 இன்ச்சு நீளம், 2 இன்ச்சு உயரம், 1 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடிய காந்தத்தோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் வாங்குங்க. நிறைய நிறுவனங்கள் இருக்குது, பார்த்து வாங்கிங்க. ஒரு 300 ரூபா டு 350 ரூபா டு 400 ரூபா இந்த ரேட்டுக்குள்ளே தான் இருக்கும். இந்த காந்தத்தை வந்து எப்போவுமே காந்தத்தில் வடதிசை தென் திசைன்றது மாறாது. அதை வந்து வச்சு சவுத் போல் நார்த் போல் எப்படி நாம் பார்த்துருக்குறோமோ ஒரு நூலில் கட்டி தொங்க விட்டு தெற்கு புறம் வடக்கு புறம்ன்றது மாறவே மாறாது. அதை அடையாளம் கண்டு அதே போல் நம்ம பிவிசி பைப்பில் கட்டும் போதும் அந்த அதே திசை மாறாமல் கட்டிட்டோம்னாக்க இதில் காந்த இழப்பு இல்லாமல் இருக்கும். இது அந்த மாதிரி இழப்பு இல்லாத இருக்கிற ஒரு காந்தத்தினுடைய லைஃப் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க ஒரு 20 வருஷம் கூட அது உழைப்பு வந்து நல்லாவே இருக்கும். இது வந்து சொட்டு நீர் அடைப்பை முழுமையாக தவிர்க்குமா அப்படின்னாக்க அப்படி கிடையாதுங்க. முடிந்தவரையில் அந்த அடைப்புகளை வந்து அதிகமாக ஏற்படுறதை வந்து தவிர்க்கலாம், அல்லது அந்த அடைப்பு ஏற்படக்கூடிய காலத்தை நிறைய தள்ளி போடலாம். அதுக்காக உதவும். அப்படி காந்தம் வச்சு கட்டும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னாக்க, பக்கத்தில் இரும்பில் வச்சு இருக்கும்போது கட்டக்கூடாது. அதே மாதிரி பூமியை தொட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதே போல் வெப்பம் பட்டு வெப்பத்தினால அந்த காந்தப்புலம் வந்து இழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக அது மேலே வந்து ஒரு துணியோ அல்லது பஞ்சு மாதிரியான ஒரு பொருளையோ வச்சு காந்தம் வந்து வெயிலில் படாமல் இருக்கிற மாதிரி பாதுகாப்பு செஞ்சு கட்டிட்டோம்னாக்க இது ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்குது. கிட்டத்தட்ட நம்ம தோட்டத்தில் ஒரு 6 வருஷமாக அந்த பைப்பை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை சம்மங்கி தோட்டத்துக்குள்ளே. அதில் சொட்டு நீர் பிரச்சனை இல்லாமல் போனதுக்கு இதுதான் காரணம்னு நினைக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.